இது பாஸ்டருடைய மகன். அவங்க ஈரோடுல ஊழியம் பண்றாங்க. ஆமா, நீங்களும் வாங்க வாங்க வாங்க, நில்லுங்க.
வாங்க.
அவங்க பாஸ்டருக்கு பேர் என்ன? உங்களுக்கு அறிமுகப்படுத்த ராஜ்குமார் பாஸ்டர்.
ராஜ்குமார் பாஸ்டர். ராஜ்குமார்.
அவர் பேர் ராஜ்குமார். ஈரோடுல ஊழியம் பண்றாங்க. அவங்க இரண்டாவது மகன் இல்லை, ரெண்டாவது பையன்.
ரெண்டாவது மகன்.
ரெண்டாவது பையன் பலவீனமா இருக்கிறாங்க. அவங்க எத்தனை நாளா, எத்தனை மாசமா?
இப்போ ஒரு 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 2 மாசம் ஆச்சு.
2 மாசம். 2 மாசமா மஞ்சள் காமாலையினால கஷ்டப்படுறாங்க. கர்த்தரன் தம்பிக்கு நல்ல பூர்ணமான ஒரு விடுதலை கொடுக்கணும். நீங்க உங்க ஜெபத்துல ஜெபம் பண்ணுங்க. அவருடைய ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆசீர்வாதமா நடக்கணும். இன்னொரு பையன் வெளியில மீடியாவில் வேலை பண்றான். தம்பியை ஆசீர்வதிக்கணும். அவங்க அம்மாவும் பக்கத்துல நிற்கிறாங்க. அம்மா வாங்க நில்லுங்க. அம்மா வெளியே நிற்கிறேன், வர மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். தம்பிக்கான சின்ன ஜெபம் பண்ணணும். கர்த்தாவே ஸ்தோத்திரம்ப்பா. சர்வ வல்லமுள்ள பிதாவே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். உச்சம் தலைமுறை உள்ள கால் வர ஒவ்வொரு எலும்புகள் நரம்பு பலப்படுவதா இயேசுவின் நாமத்தினால.
ஆமென், ஆமென்.
ஓ விடுதலை உண்டாவதாக.
விடுதலை, விடுதலை.
ஒவ்வொரு அவயங்கள் புதுப்பிக்கப்படுவதாக.
ஆமென். சோதரம்.
இரத்த ஓட்டம் சீராய் அப்பா செயல்படுவதாக.
ஆமென், ஆமென்,
எலும்புகள் நரம்புகள் எல்லாம் பலப்படுவதாக, புதுப்பிக்கப்படுவதாக.
ஆமென். சோதரம். ஆமென்,
ஸ்தாபிக்கப்பட்ட பொல்லாத வியாதி வல்லமைகள் முற்றிலுமா விடுதலை உண்டாவதாக.
ஆமென், ஆமென்,
பிரமாண பலப்படுத்தும், ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும். பாஸ்டருடைய ஊழியத்தை ஆசீர்வதி. தேவ சமாதான ஆளுகை செய்யட்டும், பெரிய காரியம் செய்யும்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நாம் ஜெபித்திருக்கிறோம். நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. சீக்கிரமா நல்ல சாட்சி கேட்கணும். பாஸ்டர் கான்டாக்ட் நம்பர் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமா அவங்க சாட்சி சொல்லணும். ஹல்லேலூயா. இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஹல்லேலூயா.
எவ்வளோ பேர் வராங்க ஆஸ்பத்திரிக்கு, சிஎம்சி ஆஸ்பத்திரிக்கு நிறைய ஜனங்க வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஏகப்பட்ட ஜனங்க வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஜனங்களுக்காக நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. நாங்கள் டைம் கிடைக்கிற நேரம் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஜெபம் பண்றோம். ஜனங்க பாருங்க, எவ்வளோ ஜனங்க அப்படியே வச்சுட்டு எவ்வளோ ஜனங்க பாருங்க. பல ஆயிரம் ஜனங்க வந்துட்டு வந்து போறாங்க. முழு இந்தியா முழுவதும் வந்துட்டு போறாங்க. என்ன பாஸ்டர்?
ஆமா, இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும்.
இந்தியா முழுவதும் மாத்திரம் இல்லை, வெளிநாட்டுலோட வராங்க.
ஆமா, வெளிநாடு.
இப்போ பல ஜனங்கள் வேதனையோடு கண்ணீரோடு பாவம் கஷ்டப்படுற வேதனை பார்க்கும்போது வேதனையா இருக்கு. அது மாத்திரமல்ல, இந்த பாஸ்டருக்கு தான் முக்கியமாக சொல்லப்போனால் ஆஸ்பத்திரியில் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
எந்த எனக்கு இல்லை.
என்னையா, நல்ல ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுக்குறாங்க.
ஆமா, ட்ரீட்மெண்ட்.
கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless.